ஆஃபியா சித்திக் அப்படிங்கிற பெண் டாக்டருக்கு 88 வருஷங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு உலகத்துல மிக கொடூரமான ஒரு சிறையா இருக்கிற FMC Carswell சிறையில அவங்க அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. Prisoner 650, Grey Lady, தேசத்தின் மகள் அப்படின்னு அவங்களுக்கு பல பெயர்கள் இருக்கு. டாக்டர் ஆஃபியாவுக்கும் அவங்களோட பிள்ளைகளுக்கும் குடும்பத்தினருக்கும் நேர்ந்த கொடூரத்தை வார்த்தைகளால வர்ணிக்க முடியாது. டாக்டர் ஆஃபியா யாரு, அவங்க எப்படி சிறைக்கு போனாங்க, அவங்கள சிறை வச்சது யாரு, அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படிங்கறதெல்லாம் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். டாக்டர் ஆஃபியா சித்திக் பாகிஸ்தான பூர்வீகமா கொண்டவங்க. அவங்க தன்னோட மேற்படிப்பை தொடர 18 வயசுல அமெரிக்கா போறாங்க. MIT அப்படிங்கிற கல்வி நிறுவனத்துல 1995ல உயிரியல், அதாவது பயாலஜி படிப்பை நிறைவு செய்றாங்க. அப்புறம் பிராண்டிஸ் பல்கலைக்கழகத்துல சேர்ந்து 2001வது வருஷம் நியூரோ சயின்ஸ்னு சொல்லப்படுற நரம்பியல் அறிவியல்ல டாக்டர் பட்டம் பெறாங்க. அதே வருஷம் நடந்த செப்டம்பர் 11 இரட்டை கோபுர தாக்குதலை தொடர்ந்து அவங்க தன்னோட சொந்த நாட்டுக்கே திரும்புறாங்க, அதாவது பாகிஸ்தானுக்கே திரும்புறாங்க. நிறைய ஆய்வு கட்டுரைகள் எழுதினது, இஸ்லாமிய அழைப்பாளரா செயல்பட்டதுன்னு ரொம்பவே துடிதுடிப்போடவும் அறிவார்ந்தும் செயல்பட்டவங்க ஆஃபியா. 1995ல அவங்க, அதாவது அவங்க அமெரிக்கால இருக்கும்போதே திருமணமாகி 3 குழந்தைகள் அவங்களுக்கு வந்து இருந்திருக்கு. இப்படியான சூழல்ல 2003வது வருஷம்தான் அந்த சோகமான ஒரு நிகழ்வு அரங்கேறுனுச்சு. அது என்னன்னா, பாகிஸ்தான்ல ஆஃபியாவும் அவரோட பிள்ளைகளும் பயணம் மேற்கொள்றாங்க. அந்த சமயத்துல பாகிஸ்தான் அதிகாரிகள் அவங்கள வந்து மடக்கி பிடிச்சு அமெரிக்கா கிட்ட அவங்கள ஒப்படைக்கிறாங்க. ஆஃபியா சித்திக் ஒரு அல்கைதா தீவிரவாதி அப்படிங்கிறது தான் அவர் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. அவங்கள பிடிச்சு கொடுத்தது மூலமா அமெரிக்கா கிட்ட இருந்து பாகிஸ்தான் ஒரு மிகப்பெரிய தொகையை வாங்கினதா சொல்லப்படுது. ஆஃபியா பிடிபட்ட சமயத்துல அவரோட இருந்த மூத்த மகன் அகமதுக்கு வயசு வெறும் 5, மகள் மரியமுக்கு வயசு 3 தான். 6 மாச ஆண் குழந்தை சுலைமானும் அவங்களோட இருக்காரு. ஆஃபியாவை கடத்தினதுக்கு பிறகு மூத்த மகனை சிறுவர்களுக்கான சிறையில அடைச்சிடுறாங்க. அவரோட பெயரை அலி அப்படின்னு மாத்திடுறாங்க. அகமதுங்கிற பேரை அலின்னு மாத்திடுறாங்க. சிறையில அகமது சித்திரவதையை அனுபவிக்கிறாரு. மகள் மரியம் ஒரு அமெரிக்க தம்பதிக்கு தத்து கொடுக்கப்படுறாங்க. கை குழந்தையா இருந்த சுலைமானோட கதி என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. அந்த குழந்தை அப்பவே கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அகமது, மரியம் அப்படிங்கிற இந்த 2 பிள்ளைகளையும் பல வருஷம் கழிச்சு ஆஃபியாவோட குடும்பம் ரொம்பவே கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மீட்டுச்சு. இன்னைக்கு அந்த பிள்ளைங்க நல்ல நிலையில இருக்கிறதா சொல்றாங்க. 2003ல ஆஃபியா கடத்தப்பட்ட பின்னால அவங்க எங்க இருக்காங்க, அவங்களோட பிள்ளைங்க எல்லாம் எங்க இருக்காங்க அப்படிங்கிற எந்த விவரமும் யாருக்குமே வந்து தெரியாது. பலரும் அவங்க இறந்துட்டதா, அவங்க கொல்லப்பட்டதா தான் வந்து நினைச்சாங்க. 5 வருஷம் கழிச்சு சரியா 2008ல தான் ஆஃபியா ஆப்கானிஸ்தான்ல உள்ள அமெரிக்காவோட பாக்ரம் ஏர்பேஸ் மாதிரியான இடங்கள்ல அடைச்சு வைக்கப்பட்டிருக்கிறதா ஒரு செய்தி வெளியானுச்சு.
பாக்ராம் சிறையில இருந்த முவாசம் பெக், அப்புறம் வந்து பிரிட்டிஷ் பத்திரிகையாளர் இவானி ரெட்லி போன்ற ஆக்டிவிஸ்டுகள் தான் இதை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தாங்க. அதை தொடர்ந்து பல நாடுகள்ல பெரும் போராட்டங்கள் நடந்துச்சு. குறிப்பா பாகிஸ்தான்ல பல்லாயிரக்கணக்கானோரை கொண்டு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுச்சு. அந்த நாட்டுல ஆஃபியா ரொம்ப பரவலா அறியப்படுற ஒரு நபரா ஆனாங்க. பாகிஸ்தானின் மகள்னு மக்கள் அவருக்கு பெயரிட்டாங்க. அவர் சிறை வைக்கப்பட்டிருந்ததை ஆதரிக்கிறவங்க, அதை நியாயப்படுத்துறவங்க அவரை லேடி அல்காய்தா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரியா 2003ல இருந்து 2008 வரைக்கும், அதாவது 5 வருஷம் பாக்ராம் மாதிரியான இடங்கள்ல ஆஃபியா இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சுன்னு ஆஃபியாவோட வழக்கறிஞர் கிளைவ் மற்றும் அவரோட சகோதரி ஃபௌஜியா போன்றோர் வந்து விளக்குறாங்க. என்னன்னு சொன்னா, 2008ல அமெரிக்க அதிகாரிகள் ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்காங்க. அது என்னன்னா, ஆஃபியாக்கு போதை தரக்கூடிய மருந்துகளை கொடுத்து அவரோட பையில சில சர்ச்சைக்குரிய ஆவணங்களை, பொருட்களை வச்சு ஆப்கானிஸ்தான்ல கஸ்னி அப்படிங்கிற ஒரு பகுதியில அனுப்பி வச்சிடுறாங்க. அங்க மறுபடியும் அவரை கண்டுபிடிச்சு சிறைபிடிக்கிற மாதிரி ஒரு நாடகம் அரங்கேற்றப்படுது. அதை தொடர்ந்து அவரை அமெரிக்காவுக்கே கொண்டு போயிடுறாங்க. இங்க ஒரு கேள்வி எழுது, பாக்ராம் ஏர்பேஸ்ல ரகசியமா சிறை வைக்கப்பட்டிருந்த ஆஃபியா பாலியல் வன்முறை, நிர்வாணமா நிக்க வைக்கிறது, மனநிலையை குலைக்கிற ஊசிகளை செலுத்துறது, கடுமையா தாக்குறதுன்னு மிகப்பெரிய கொடுமைகளுக்கும் சித்திரவதைகளுக்கும் ஆட்பட்டு பலவீனப்பட்டிருந்தாங்க. அந்த சமயத்துல தன்னை விசாரிக்க வந்த அமெரிக்க அதிகாரிகளோட துப்பாக்கியை எடுத்து அவங்களையே திருப்பி சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதை வந்து சொன்னது யாருன்னு சொன்னா அமெரிக்க அதிகாரிகள். இது நம்பும்படியா இருக்கா அப்படிங்கறது நான் உங்க சைட்லயே விட்டுறேன். ஆனா இதைத்தான் வந்து அமெரிக்கர்கள் சொன்னாங்க. இன்னைக்கு ஆஃபியா சிறையில இருக்க முதன்மை குற்றச்சாட்டாவும் இதுதான் வந்து முன்வைக்கப்பட்டிருக்குது. இன்னொரு வினோதம் என்னன்னு சொன்னா, அங்க இருந்த எந்த அதிகாரிக்கும் எந்த காயமும் இல்லை, குறைஞ்சபட்ச ஃபாரன்சிக் எவிடன்ஸும் கூட இந்த நிகழ்வுக்கு கிடையாது அவங்க குற்றத்தை செஞ்சாங்கன்னு சொல்லி. ஆனா ஆஃபியா அதிகாரிகளை சுட்டதா சொல்ற நாளன்னைக்கு ஆஃபியா பலமுறை சுடப்பட்டிருந்தாங்க. அவங்களுக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருந்துச்சு. அவங்க வயிற்றுல எல்லாம் சுட்டிருந்தாங்க. அவங்க மரணத்தோட விளிம்புக்கே போயிட்டு வந்ததா அவங்களுடைய உறவினர்கள்லாம் சொல்றாங்க. இதையெல்லாம் எதையுமே கணக்குல வைக்காம 2010ல அவங்களுக்கு 86 வருஷம் சிறை தண்டனை விதிச்சிச்சு அமெரிக்க நீதிமன்றம். ஆஃபியா மேல பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுது. அதெல்லாம் அடிப்படையற்றதுன்னு அவரோட குடும்பத்தினர், மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் சொல்றாங்க. அல்கைதா தீவிரவாதிகளோட தொடர்புல இருந்த ஒருத்தரை ஆஃபியா திருமணம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை அமெரிக்க தரப்புல இருந்து முன்வைக்கப்படுது. அதை அவருடைய சகோதரி ஃபௌசியா மறுத்திருக்காங்க. ஆஃபியா விவாகரத்து செய்யற ப்ராசஸ்ல இருந்தது உண்மைன்னும், விவாகரத்து செய்யறதுக்கு உரிய இத்தா காலம் முடியாத நிலையில அவர் வந்து இன்னொருத்தரை மணந்ததா சொல்றது வடிகட்டிய பொய், அது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பாகிஸ்தான் சிட்டிசனை அமெரிக்கா நீதிமன்றம் எப்படி தண்டிக்க முடியும் அப்படின்னு சொல்லியும் அவங்க கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதெல்லாமே சர்வதேச சட்டங்களுக்கு விரோதமானது அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஆஃபியாவை அடைச்சு வச்சிருக்கிற இந்த FMC காஸ்வெல்ங்கிற சிறை அமெரிக்கால டெக்சாஸ் மாகாணத்துல இருக்கு. அது பெண்களுக்காக பிரத்யேகமா இருக்கிற சிறைச்சாலை. அதுல பலவிதமான சித்திரவதைகளுக்கு சிறைவாசிகள் அனுபவிக்கிறாங்க. குறிப்பா பெண்கள் மீதான பாலியல் வன்முறை அங்க ஒரு கலாச்சாரமாவே இருக்கிறதா இங்க சிறைவாசம் அனுபவிச்சவங்க சொல்றாங்க. ஆஃபியா மட்டும் இல்லாம அவரை மாதிரி பலரும் அடிப்படை மனித உரிமைகள் மறுக்கப்பட்டு சிறையில வதைக்கப்படுற நிலைங்கிறது இந்த உலகத்துல பல பகுதியில இருக்குது. ஆனா இது பத்திய விழிப்புணர்வு நம்ம கிட்ட எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். ஆஃபியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மிகப்பெரிய சோதனைகளை, சித்திரவதைகளை, கொடுமைகளை அவங்க அனுபவிச்சுட்டாங்க. இனியும் அவங்களோட துயரம் தொடரக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுடைய விருப்பம். அவர் சிறையிலிருந்து விடுதலை பெறணும்னு அவரோட குடும்பத்தை சார்ந்தவங்க காத்திருக்காங்க. அவங்களோட நாமும் காத்திருப்போம். இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.